தர்மபுரி பகுதியில் தேவாலயங்கள் சார்பில் குருத்தோலை ஞாயிறு ஊர்வலம், சிறப்பு திருப்பலி, ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. தர்மபுரி பகுதியில் தேவாலயங்கள் சார்பில் குருத்தோலை ஞாயிறு ஊர்வலங்கள் மற்றும் சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றது. இதில் அந்தந்த பகுதிகளை சேர்ந்த ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். தர்மபுரி மறை மாவட்டம் தர்மபுரி தூய இருதய ஆண்டவர் பேராலயம் சார்பில் குருத்தோலை ஞாயிறு ஊர்வலம் நேற்று நடைபெற்றது. தர்மபுரி சேலம் மெயின் ரோடு மதுராபாய் திருமண மண்டபம் அருகில் தொடங்கிய இந்த ஊர்வலத்திற்கு பங்குத்தந்தை அருள்ராஜ் தலைமை தாங்கினார். உதவி பங்குத்தந்தை இயேசு பிரபாகரன் முன்னிலை வகித்தார். பங்குத்தந்தை ஜான் மில்லர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இந்த ஊர்வலம் அன்னசாகரம் சாலை வழியாக சென்று புதியதாக கட்டப்பட்டு வரும் தூய இருதய ஆண்டவர் பேராலயம் வளாகத்தில் சென்றடைந்தது. இந்த ஊர்வலத்தில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் குருத்தோலைகளுடன் பங்கேற்றனர். தொடர்ந்து குருத்தோலை ஞாயிறு சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதேபோன்று தர்மபுரி மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் குருத்தோலை ஞாயிறு ஊர்வலம் மற்றும் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் அந்தந்த பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். தர்மபுரி சிஎஸ்ஐ சியோன் ஆலயம் சார்பில் குருத்தோலை ஞாயிறு ஊர்வலம் நடைபெற்றது. ஆலய வளாகத்திலிருந்து தொடங்கிய இந்த ஊர்வலம் டாக்டர் தர்மலிங்கம் ரோடு, குப்பா கவுண்டர் தெரு வழியாக மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது. தொடர்ந்து சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. பாதிரியார் ஜேம்ஸ் விஜய் சாந்தப்பன் தலைமையில் நடைபெற்ற இந்த பிரார்த்தனையில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு பாதிரியார் ஆசி வழங்கினார். இதேபோல் வேப்பமரத்து கொட்டாயில் உள்ள ஏஜி சர்ச்சில் பாதிரியார் சுந்தர் சிங் தலைமையில் குருத்தோலை ஞாயிறு ஊர்வலம் நடைபெற்றது. இதில் அந்த பகுதிகளை சேர்ந்த ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். இதேபோன்று கோவிலூரில் உள்ள தேவாலயத்தில் பங்கு தந்தை பெனடிக்ட் தலைமையில் குருத்தோலை ஞாயிறு ஊர்வலம் மற்றும் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. செல்லியம்பட்டியில் பங்கு தந்தை மதலைமுத்து தலைமையிலும், கடகத்தூரில் பங்கு தந்தை சௌரியப்பன் தலைமையிலும், பாலக்கோட்டில் பங்கு தந்தை ஆம்ப்ரோஸ் தலைமையிலும் குருத்தோலை ஞாயிறு ஊர்வலம் மற்றும் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதேபோன்று பூலாப்பட்டியில் பங்கு தந்தை மைக்கேல் தலைமையிலும், பி பள்ளிப்பட்டியில் பங்கு தந்தை அருள்ஜோதி தலைமையிலும், பொம்புடியில் பங்கு தந்தை ஆரோக்கிய கெனடி தலைமையிலும், தென்கரை கோட்டையில் பங்கு தந்தை வினோத் தலைமையிலும், நெல்லிமரத்துப்பட்டியில் பங்கு தந்தை ராஜப்பன் தலைமையிலும் குருத்தோலை ஞாயிறு ஊர்வலம் மற்றும் சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றது. இதில் அந்த அந்த பகுதியைச் சேர்ந்த ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர்.
வருவதை கேட்ட மக்களெல்லாம் அவரை எதிர்கொண்டு அழைத்தனரே. குருத்து மடல்களை ஏந்தி நின்று என்று அழைத்தார்.